அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த முஹர்ரம் பிறை ஒன்று புத்தாண்டு வந்துவிட்டது. இந்த நாளில் செய்யக்கூடிய அமலை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் நம்ம இந்த நாளை அடைந்த உடனேயே காலை பொழுதுலேயே நம்ம ஓதக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு நாளை மட்டும் நம்ம அமலை கொண்டு அலங்கரித்தோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதுமே நம்ம நினைக்கக்கூடிய எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுப்பான். ஏன்னா நம்ம அல்லாஹ் கிட்ட கையேந்தணும், அல்லாஹ்விடத்துல ஒரு உதவியை கேட்குறோம் அப்படின்னா இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும்? சிறப்பாக தான் இருக்கும். இப்போது ஒரு நாளை நம்ம அடைந்து கொண்டோம் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம்? எனக்கு இதெல்லாம் கிடைக்கணும், எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி தான் ஒரு வருடத்தினுடைய தொடக்கத்துலேயும் என்ன நினைப்போம்? எனக்கு இந்த வருஷம் இந்த பெரிய காரியம் நடக்கணும், அடுத்த வருஷம் எனக்கு நிறைய செல்வம் என் கையில் இருக்கணும், எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், அடுத்த வருஷத்தில் எனக்கு ஒரு நல்ல திருமண வாழ்க்கை நடக்கணும், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல ஒரு வேலையில் போகணும், இது மாதிரி நிறைய நிறைய ஆசைகளை நம்ம எல்லோருமே வச்சுட்டு தான் இருப்போம். அதில் இன்றைக்கு இந்த திக்கரை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய ஆசைகளை கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹாலா அது செல்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தேடக்கூடிய சந்தோஷமாக இருந்தாலும் அல்லாஹாலா வாரி வாரி வழங்குவான். இப்போது நம்ம பார்க்க போகிற அமலுக்கு மிகச்சிறப்பு என்ன அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இந்த வருஷத்தில் எப்படிப்பட்ட உதவியை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா நம்ம விரும்புகிறத அடையணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளால் மட்டும் முடியாது, கண்டிப்பாக நமக்கு உதவிகள் தேவைப்படும். அதுவும் அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கட்டாயம் தேவைப்படும். அந்த உதவியை நம்ம இந்த நாள்லையே கேட்டுட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் முழுக்க நமக்கு எல்லா உதவிகளும் எல்லா விஷயத்திலையும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரே ஒரு துவாவை மட்டும் பார்த்து ஒரு முறை ஓதுங்க. இந்த வருடமே உங்களுக்கு அதிர்ஷ்ட வருடமாக தான் இருக்கும். இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த வருஷத்தில் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா செல்வத்தில் பெரும் மாற்றத்தை உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் கொடுப்பான். கடன் பிரச்சனை இருக்கா? இதை ஓதி பாருங்கள். இந்த வருஷத்தில் கடன்கள் எல்லாம் காணாமல் போகும். இன்னும் பண தேவையுடையவங்களா நீங்கள் இருக்கீங்களா? இதை ஓதுங்க. அல்ஹம்துலில்லான்னு அல்லாஹ் தாலா உங்களை பெரும் செல்வந்தனாவே மாற்றுவான். இன்னும் மகிழ்ச்சியை தேடுறீங்களா? நிம்மதியை தேடுறீங்களா? எல்லாமே அதிக அளவு கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த மிகச்சிறப்பான திக்ரு துஆ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். யா ஹய்யூ யா கையூமு பிரஹ்மதிக அஸ்தகீசு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லா.
அற்புதமான ஒரு வார்த்தை. இதில் மிகச்சிறப்பான திக்ர் இருக்கு, மிகச்சிறந்த அல்லாஹ்வினுடைய இரண்டு பெயர்கள் இருக்கு. இன்னும் அல்லாஹ்விடத்துல அவனுடைய உதவிய அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு கேட்கக்கூடிய வார்த்தையும் இதில் இருக்கு. இதை விட நமக்கு சிறந்தது என்ன வேணும்? இந்த நாளின் தொடக்கத்தில் லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லான்னு அல்லாஹுவை புகழ்ந்து தலைமையான திக்கரை ஓதிட்டு நம்ம தொடங்கணும் அப்படின்னா இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியாக தான் இருக்கும். இன்னும் நமக்கு இந்த பெயரை சொல்லி கேட்டால் கிடைக்கும் அப்படின்னு ரசூல்லா நிறைய முறை நமக்கு சொல்லி கொடுத்த இஸ்மே ஆசம் கொண்ட இந்த இரண்டு திருநாமங்களை சொல்லி நம்முடைய விருப்பங்களை கேட்கும்போது அல்லாஹால நமக்கு அதை கபூலாக்காம விட்டுருவானா? இன்னும் அல்லாஹ்விடத்துல உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னுடைய உதவியை கேட்குறேன்னு கேட்குறோம். கண்டிப்பாக இந்த வருஷத்தில் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் நமக்கு எல்லா விஷயத்திலையும் நிறைஞ்சிருக்கும். கண்டிப்பாக எல்லா காரியத்திலையுமே அல்லாஹ்வினுடைய உதவியை நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த அளவு மகத்தான வார்த்தைகள். இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து இன்றைய பொழுது இந்த பதிவை பார்த்த உடனேயே ஒரே ஒரு முறை ஓதிடுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய ஆசைகளை கேளுங்க. கட்டாயம் எல்லா மக்களுடைய ஆசைகளையும் அல்லாஹ் கபூலாக்கணும் அப்படிங்கிற ஒரு துவாவையும் கேளுங்க. இன்னும் எனக்காகவும் துவா செய்யுங்க. உங்கள் அனைவருக்காகவும் நான் துவா செய்கிறேன். என்னுடைய துவாவில் எல்லா மக்களுடைய ஆசைகளையும் கபூலாக்கு, என்னுடைய ஆசையும் கபூலாக்கு அப்படிங்கிற ஒரு துவா எப்போதுமே இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய துவாவில் என்னை மறந்துடாதீங்க. நான் எல்லாருக்காகவும் தனித்தனியாக தான் துவா கேட்டுட்ருக்கேன். அதுவும் இந்த நாளின் தொடக்கத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் மிக முக்கியமானது. அதற்கு பிறகு எல்லாருக்காகவும் கேட்குறத மறந்துடாதீங்க. நானும் கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு அமலுக்கு பின்னாடியும் கேட்பேன். மேலும் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய தொடக்க நாளான புத்தாண்டு நாள், இந்த நாளில் செய்யக்கூடிய நிறைய மிக முக்கியமான அமல்கள் இருக்குது. கண்டிப்பாக இதை நம்ம முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதுமே நமக்கு ஒரு பரக்கத்தான ஒரு ரஹ்மத்தான ஒரு வருடமாக இருக்கும். எனவே தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் இந்த நாளில் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் எந்த அளவு அதிகமாக ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வான். ஏன்னா அந்த அளவு மிக முக்கியமான பதிவு, எல்லாருக்கிட்டையும் போய் சேர வேண்டிய பதிவு தான். அதனால் கட்டாயம் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளுக்காக காத்திருங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்னும் அதிக அளவு துவாக்கள் கேளுங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துவாவையும் இந்த வருடத்தில் கபூலாக்கி நாம் அனைவருமே அடைந்து கொள்ள நினைக்கக்கூடிய அந்த பெரிய விஷயத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு அருட்கொடையாக தந்து நம்மளை சந்தோஷப்படுத்தட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.